ரொம்ப நன்றி எல்லாம் நல்லா இருக்கீங்களா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாரையும் பார்க்கும் போது இந்த செல்வராவர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ நீ வெல்கம் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் தேங்க்யூ அப்படி செல்வராவன் சாருங்க டேரக்டர் பேர் வச்சுட்டு ஸோ என்னைய சார் டேரக்டர் சொல்லிட்டீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு சார் தேங்க்யூ உங்க வாய்ப்பு ஒருத்த பழிக்கு சார் ரொம்ப சந்தோஷம் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல இப்படி அற்புதமான விஷயம் மக்கள் நற்பணி உதவிகள் வந்து என்னையும் ஒரு பார்க்க நான் வந்து உட்காந்துருந்தேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க்யூ எப்பயுமே சொல்லுவாங்க இந்த மாதிரி கெட்டது பண்ணா பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க கெட்டது பண்ணா பிரச்சனை வரும் இப்ப நல்லது பண்ணா ரொம்ப பிரச்சனை வரும் சோ அது நான் கணக்கு கூட நான் பாத்துட்டுதான் இருக்கிறேன் ஏன்னா என்ன இப்ப இப்ப எப்படி இருக்குன்னா லைஃப் எப்படி இருக்குன்னா பிரச்சனை இருக்குன்னு தான் நல்லது பண்றோம் ஆனா நல்லது பண்றவரைக்கே பிரச்சனை இருக்குன்னு நினைக்கும் போது அது ரொம்ப ஒரு எப்படி என்ன சொல்றதுன்னே தெரியல நம்ம நம்ம வாழ்க்கையில வந்து எல்லாருமே ஓடிட்டு இருப்போம் என்னமோ நிறைய விஷயங்கள் நினைச்சு பண்ணிட்டு இருப்போம் ஏதாவது விஷயம் பண்ணும்போது அது வந்து என்கரேஜ் பண்றதா கூட பரவாயில்ல அதாவது இறக்கி விடுறதுக்குமே நிறைய பேர் நம்ம லைஃப்ல வந்து எப்பயுமே கூட இருப்பாங்க பட் அது என்ன ஏன் அப்படின்னு தெரியாது என்ன அது திடீர்னு ஒரு பூமா திடீர்னு வருவாங்க இவ்வளவு நாளும் பண்ணிட்டு இருப்போம் சோ அப்பெல்லாம் வராம திடீர்னு ஒரு நாள் ஒரு டீம் யாரோ என்ன திடீர்னு வருவாங்க பட் அதெல்லாம் பொருட்படுத்தாம இன்னைக்கு இவ்வளவு பேர் நிறைய விஷயங்கள் நற்பணிகள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு இருக்கிறதுலே இப்ப இருக்கிற எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் உண்மையா இருக்கு ரெண்டே சக்தி உனக்கு கடவுள் சக்தி மக்கள் சக்தி ரெண்டுமே தான் வந்து கடைசி வரைக்கும் உண்மையா இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ வரைக்கும் பாக்குற விஷயம் அப்படியே மக்கள் சக்திக்கு அந்த பேரை வச்சு மக்கள் நற்பணி விருதுகள் இருக்குறேன்னா அதுக்கு ஒரே காரணம் தமிழ் மக்கள் பட்ட பிரச்சனைனால நான் இங்க நிக்கிறேன் சோ அப்படிப்பட்ட மக்கள் பேர்ல இந்த விழா நடத்தினாலும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுலயும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஏன்னா இப்ப வந்து எப்படி சொல்றது நிறைய எங்க போனாலும் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ என்ன பண்றோம்னா ஒருத்தர் வந்து ஒரு ஆட்டோ வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டா யாரும் பார்க்க மாட்டாங்க அவர் செய்த காரியம் என்ன தெரியுமா அப்படின்னா உள்ள போய் பார்ப்பாங்க சோ அந்த மாதிரி ஆயிட்டு இருக்க இந்த டைம்ல இப்படி நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு சூப்பரா சந்தோஷமா எல்லாரும் நீங்க வந்து ஒரு விருது வாங்க விழா நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு யூ விஷ்ணு சார் ரொம்ப ரொம்ப நன்றி இப்படி அற்புதமான இன்சைட்டிவ் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு எனக்கு நிறைய போன் கால் எல்லாம் வந்துட்டு இருக்கோம் அப்ப திடீர்னு ஒருத்தர் வந்து ரொம்ப பெரிய அளவில் ஒருத்தங்க எனக்கு போன் பண்ணாங்க போன் அடிச்சுட்டு என்கிட்ட பேசினாங்க பேசிட்டு பாத்தியா தம்பி நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட சொன்னல ஒழுங்கா வந்து ஒரு ஈஸியாக ஒரு வீடு வாங்கிடு நல்லா சம்பாதிக்கிறேன் உனக்கு வாய்ப்பெல்லாம் வருது அப்படியே ஒரு நல்ல லட்சியை கார் வாங்கிட்டு நீ ஜாலியா சந்தோஷமா இருந்திருக்க யாராவது கேட்டிருப்பாங்களா சூப்பர்னு சொல்லிட்டு கமெண்ட்ல ஃபயர் விட்டுருப்பாங்க நீ அன்னைக்கு என்கிட்ட சொல்லிட்டு போனேன் ஆனா கார் அப்புறம் வாங்கிக்கலானே நம்ம ஒரு பக்கம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கறானே இந்த பக்கம் வீட்டுக்கு ஒரு சின்னதா ஒரு டிவி கட்டலானே அப்படின்னு தான் நான் சொன்னேன் கட் பண்ணா அவர் வந்து இப்படி சொன்னாரு பாத்தியா தம்பி அதான் பார்த்து கொஞ்சம் உஷாரா இருந்தேன் பாப்பீங்க அப்புறம் நான் ஒரு ரெண்டு மணி நேரம் யோசிக்கிறேன் நம்மளும் தப்பு பண்ணுவோமா என்ன பண்றோம் ஏது பண்றோம் தானே பண்றோம் அது என்ன பிரச்சனையா இருக்கு அப்படின்னு யோசிச்சு பார்த்தா எனக்கு ஒரு மைண்ட் ஒரு ஐடியா வந்துச்சு அந்த காரு வாங்கியிருந்தாலும் இந்த வீடு கட்டியிருந்தாலும் நான் மட்டும் தான் சந்தோஷமா இருந்திருப்பேன் நல்லதோ கெட்டதோ நான் பண்ண விஷயத்தினால இவ்வளவு பேர் வந்து சந்தோஷமா இருக்கா நினைக்கும் போது அதை தாண்டி ஒரு உனக்கே கிடையாது நீ நல்லவண்ணு மக்களுக்கு எல்லாரும் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னன்னா நீ நல்லவனா இருக்கிறது கிடையாது நீ நல்லவனா இருந்தோத்தவங்க நம்பவன் ப்ரூவ் பண்ண நினைக்கிறதா வாழ்க்கையில மிகப்பெரிய கஷ்டமான விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட் எனக்கு வந்து நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் ஜாலியா இருக்கேன் காரணம் என்னன்னா மக்கள் எல்லாருமே எனக்கு நேற்று தான் தெரிஞ்சது மக்கள் என்ன எவ்வளவு பேர் சப்போர்ட் பண்றாங்க மக்கள் எவ்வளவு அன்பு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு என்ன வேணா எடுத்துட்டு போயிடலாம் மக்களோட அன்பு மட்டும் தயவு கடைசி வரைக்கும் எடுக்க முடியாதுங்கிறதுக்கு நான் நேற்று நிறைய சான்று பாத்துட்டு இருக்கேன் நல்லதே செய்வோம் நல்லதே பண்ணுவோம் நம்மளால முடிஞ்சதை பண்ணுவோம் நமக்காக இருக்க உங்களுக்கு பண்ணுவோம் சொல்லிட்டு நான் சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அற்புதமான வாய்ப்பு கொடுத்து நீங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி அதாவது ஒரே விஷயம் தான் என்ன தடங்கள் வந்தாலும் ஏது வந்தாலும் நம்ம பண்றதை பண்ணிட்டே இருப்போம் சோ மக்கள் இருக்காங்க தேங்க்யூ சோ மச்